வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி பத்து அறுநூற்றி இருபத்தி மூணு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நானூற்றி இருபத்தி ஒன்பது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு மந்தோட இன்றைக்கி கடைசி result. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அடித்த நம்பரை தான் திரும்ப அடிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர் தான், இன்றைக்கும் ஏ போர்டில் ஆறாம் நம்பர் தான். ஓகேங்களா? Okay friends okay friends A B B C A C numbers கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. நேற்று result அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. result பார்த்தீங்கன்னா அப்படியே சேமாக இருக்கும் பாருங்கள். ஆறுக்கு ஆறு அடிச்சிருப்பாங்க, அஞ்சுக்கு அஞ்சு அடிச்சிருப்பாங்க. இன்றைக்கி அடித்த நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலாம் நம்பர் தான் புதுசாக அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? நேற்று அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாமா, இன்றைக்கி அறுநூற்றி ஐம்பத்தி நாலாமா, அப்படியே சேம் result அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதனால தான் இன்றைக்கி மிஸ்ஸிங்கு. ஸோ ரொம்ப ரொம்ப மோசமான result. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வரும்னு நம்ம கொடுத்துருந்தோம். பதினொன்று, அறுபத்தாறு, அறுபத்தேழு, எழுபத்தாறு, அறுபத்தெட்டு, எண்பத்தாறுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் அடித்த நம்பரே திரும்ப அடித்ததுனால நமக்கு செட் ஆகாமே போச்சு. அதேமாதிரி நாலாம் நம்பர் வந்தால் கூட பதினாலு நாற்பத்தி ஒன்று வரும்னு நினச்சி நான் கொடுத்துருந்தேன் பவரில். ஆனால் இங்கே ஆறாம் நம்பர் வந்தனால நமக்கு செட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆல் board கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் வந்து இப்போ நல்லதொரு வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து ரிப்பீட்டட் ஓடும், அப்படி இல்லைன்னா அதோட பவர் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்ன மாதிரி தான் அடிச்சுட்டு இருக்கானுங்க. ரெண்டு நாள் ஆறாம் நம்பர் அடிச்சுட்டு இன்றைக்கி மூணாவது நாள் ஆறாம் நம்பர் அடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு result. அதில் ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஃபிட்டிங் நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஒன்று ஆறு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஏ போர்ட்லேயே ஆறாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது ட்ரா கொண்ட கெஸிங்ஸை இப்போ நான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டன் மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தி நாலு நாள், சைபர் வந்து இருபத்தி மூணு நாள், ஏழு வந்து பதிமூணு நாள், நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது.
ஏ போர்டில் ஒரு மூணு வரணும், அப்படின்னா சைபர் வரணும். பி போர்டில் ஏழு வந்து பத்தொம்போது நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், மூணு வந்து பதினாலு நாள், ரெண்டு வந்து பதிமூணு நாள், ஒன்று வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணு வரணும், அப்படி இல்லைன்னா ஒரு ஏழு வரணும். சி போர்டில் சைபர் வந்து அறுபத்தெட்டு நாள், ஒன்று வந்து இருபது நாள், எட்டு வந்து பதினெட்டு நாள், ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது. நாளைக்கு சைபர் வந்து ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ஒன்றாந்தேதி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரில் இதுதான் ரொம்ப நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. இந்த அறுபத்தெட்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது இந்த சைபர். நாளைக்கு வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நாளைக்கு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், என் கணக்கில் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் முப்பது, முப்பத்தேழு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, சைபர் மூணு, சைபர் ஏழு, சைபர் ரெண்டு, இருபது, எழுபத்தி மூணு, எழுபது, எழுபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழுன்னு எடுத்துக்கிறேன். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் முப்பத்தேழு, எழுபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, சைபர் ஏழு, எழுபது, சைபர் ரெண்டு, இருபது அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் கிடைக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற சைபர் இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா மூணாம் நம்பர் வரணும். ஓகே, அதுக்கு ஈக்குவலாக, ஓகேங்களா? ஸோ ஆல் போர்டில் மூணு அல்லது சைபர் தான் நம்ம கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் சைபர் வருதா இல்லை மூணாம் நம்பர் வருதான்னு சொல்லி பாருங்கள். அப்படி இதே மாதிரி guessing உங்களுக்கு வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட ரெண்டோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் தான் பிசியில் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி இருக்குதுங்கிறத சொல்லி பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசியை பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன், ஓகேங்களா? ஏழு ரெண்டு பிசியில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். எழுநூற்றி முப்பது சைபர் முப்பத்தி ஏழு சைபர் முப்பத்தி ரெண்டு சைபர் இருபத்தி மூணு எழுநூற்றி மூணு முந்நூற்றி ஏழு முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றி இருபது சைபர் எழுபத்தி மூணு முந்நூற்றி எழுபது சைபர் எழுபத்தி ரெண்டு சைபர் இருபத்தி ஏழு சைபர் எழுபத்தொம்போது சைபர் தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட் நாள் அப்படிங்கனால எப்படி வேணால் கேம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.